ஏடிஆர் சோலா டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் செல்வோம்.
இந்த நவீன வாசகங்கிறவன் யார் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான செய்திகளை சொன்னார். முதல்ல ஒதுக்க தெரியணும். நம்மளும் ரொம்ப ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்களாம் இருப்பான். அது இல்லை, செய்திகளை படிக்கிற போது எதை ஒதுக்கணும் சேர்க்கணுங்கிறத அருமையாக அவர்கள் எடுத்து சொன்னார்கள். நிறைய செய்தி, ஏன் ஒரு பத்து கூட்டத்தில் பேச வேண்டிய செய்தியை ஒரே கூட்டத்தில் வரிசையாக வச்சு வீசி தட்டார். நமக்கு வாங்கி சேகரிக்க தான் முடியலையே தவிர மறந்து போயிடும். அவ்வளவு மேலும் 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 செய்திகளாக சொல்லிட்டே இருந்தார். நிறைய செய்திகள் நிறைய படிச்சிருக்கார். நல்ல செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து கொட்டினார் நமக்கு. அது கொஞ்சம் நேரம் கூட ஆனாலும் கூட நம்ம மனசுல நிறைய செய்தி கேட்டோம் அப்படிங்கிற நிறைவு உண்டாங்க. அவர்களுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப, ஏன்னா தமிழ் சங்கத்துல ஒரு வித்தியாசமான பேச்சு இது. இந்த மாதிரி பேச்சு நாம இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அருமையா எவ்வளவு செய்திகள் கொண்டு வந்து கொட்டினார். நமக்கு அதெல்லாம் புரியல, சில விஷயங்கள்லாம் புரியல, என்ன சொல்றாரு அவரு அப்படின்னு தெரியல. அப்புறமா அடுத்தது சொல்லும்போது ஓ இது சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இது தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள ஒரு அடுத்த செய்தி போயிட்டார். அப்படி நிறைய என்ன காரணம்னு சொன்னா அவருக்கு நிறைய இருக்கு, ஒண்ணு ஒண்ணு முந்தி வந்து நிக்குது. இதுக்கு முந்தி அது வந்துருது, அதுக்கு முந்தி அது வந்துருது. அப்படி கூட நிறைய செய்திகளை நாம கேள்விப்படாத பல செய்திகளை எல்லாம் அவர் சொன்னார். நல்லா இருந்தது, ஒரு புது அனுபவம் நமக்கு. இப்ப படிக்கிறதுனா நம்ம புத்தகத்தை படிக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறார். எதை படிக்கிறது? பட்டுக்கோட்டை பிரபாகர் கதையை படித்தேன், இப்ப அதை ஏண்டா படிச்சோம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு வளர்ச்சி. அந்த காலத்துல நான் ஒரு பெரிய பேச்சாளர், அவர் பேர் வேண்டாம், அவர் பே அவர் பெரிய பேச்சாளர். அது கேட்கறதுக்காக நான் ரொம்ப அலைஞ்சிருக்கேன், பல ஊர்களுக்கு போய் கேட்டிருக்கேன். அப்புறம் இப்போ அந்த காலத்துல ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முந்தி அவர் பேச்சை கேட்டோன்னே இதுக்கா இந்த அழைச்சாலும் இப்ப அவரு அப்படியே தான் இருக்காரு. நம்முடைய வளர்ச்சி அதை ரசிக்கிற மனநிலையில நம்ம இல்லை. அதானே தவிர அவரு அப்ப பேசுன பற்றி தான் அவர் இப்பவும் பேசுறாரு. அதனால வளர்ந்து வர்ற உலகத்துல வாசிப்புங்கிறது எப்படி இருக்கு, எப்படி இருக்கணும், புத்தகம் எப்படி இருக்கணும் என்பதையெல்லாம் அழகாக எடுத்து சொன்னார்கள். நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.